நாங்கள் ரா மெட்டீரியல்ஸும் வாங்கி தரோம், இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ணி தினமும் வந்து ஒரு 100 கிலோ கிட்டத்தட்ட தயார் பண்ணலாம். அந்த 100 கிலோவும் நாங்களே வாங்கிக்கிறோம். இடம் மட்டும் ஒரு 1000 சதுரடி கிட்டத்தட்ட காய வைக்கிறதுக்கு உண்டான இடம் வேணும். தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் வந்து எல்லா விதமான உதவிகளும் செஞ்சு நாங்களே வாங்கிக்கிறோம். வணக்கம். நாங்கள் லக்ஷ்மி அப்பளம்ங்கிற பேரில் ஒரு 25 வருஷமாக இந்த அப்பளம் வத்தல் வடாமல் தயார் பண்ணிட்டு வரோம். எங்களுடைய சொந்த தயாரிப்பு இல்லாமல் ஏற்கனவே வீடியோ போட்டதில் ரெண்டும் நிறைய பேர் வந்து காண்டாக்ட் பண்ணி பண்ணித்தரேன்ட்டு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இன்னமும் எங்களுக்கு வந்து சப்ளையர் நிறைய தேவை இருக்குது. காரணம் என்னென்னா, வீடியோ போக போக சப்ளையர் தேவைகள் அதிகமாக இருக்குது. தேவைகள் அதிகமாக இருக்கும்போது எல்லாருக்கும் நம்ம ஆர்டர் கொடுத்து எல்லாருக்கும் வந்து ஒரு ஊக்குவிக்கணுங்கிறதுக்காக நாங்கள் வந்து நேரடியாக அவங்களுக்கு இது பண்ணுறோம், ஹெல்ப் பண்ணுறோம். இப்போது விருப்பம் உள்ளவங்க தொடர்பு கொண்டால், வாட்ஸ்அப் மூலிமா தொடர்பு கொண்டால் அவங்களுக்கு வந்து நாங்கள் ரா மெட்டீரியல்ஸும் வாங்கி தரோம். அதுக்குண்டான பாத்திரங்கள், அதுக்குண்டான என்னென்ன பொருட்கள் வேணுமோ அதை பண்ணித்தரோம். இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ணி அவங்க செய்யறதுக்கு உண்டான முறைகளும் நாங்கள் சொல்லித்தரோம். அவங்க வந்து தினமும் வந்து ஒரு 100 கிலோ கிட்டத்தட்ட தயார் பண்ணலாம். அந்த 100 கிலோவும் நாங்களே வாங்கிக்கிறோம். அவங்களுக்கு நல்ல பர்சன்டேஜ் லாபமும் கொடுத்து அவங்களுக்கு ஒரு வருமானத்துக்கு உண்டான வழியை நாங்கள் ஏற்பாடு பண்ணித்தரோம். அது விருப்பம் இருக்கணும், உழைக்கிறதுக்கு உண்டான முயற்சிகள் இருக்கணும். அந்த ஆர்வம் உள்ளவங்க எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். இது பெரும்பாலும் வந்து இந்த தொழிலே வந்து இப்போ மகளிர் மட்டும்தான் அதிகமாக செய்கிறாங்க. ஜென்ஸில் வந்து அவ்வளோவா செய்கிறதுக்கு வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மி. ஏன்னா ஆண்கள் வந்து வேலைக்கு போகிறாங்க, பெரிய பெரிய வியாபாரங்கள் பண்ணுவாங்க. இது வீட்டிலேயே இருந்து செய்யக்கூடிய சின்ன ஒரு சிறு தொழில் தான் இது. இந்த சிறு தொழில் சுலபமாகவும் இருக்கும், ரொம்ப கஷ்டம் கிடையாது. ஒரு 2 பேர் 3 பேர் வச்சு கூட இந்த தொழிலை வந்து நடத்தலாம். நடத்தி அவங்க சப்ளை வந்து கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருந்தால் தாராளமாக பண்ணலாம். இப்போ திருப்பத்தூர் கிட்டக்க போன தடவை வீடியோ போடும்போது ஒரு சீத்தான ஒருத்தர் மேடம் பேசினாங்க. அவங்கக்கிட்ட எல்லாமே ஏற்பாடு பண்ணி இந்த அப்பளங்கள்லாம் தயார் பண்ணுறதுக்கு சொல்லி கொடுத்துருக்கோம். அவங்களும் ஒத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த மழை காலத்துக்கு பிறகு அவங்க எல்லாம் தயார் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அதை மாதிரி வேறு யாராவது இன்ட்ரெஸ்ட் இருந்து தமிழ்நாட்டில் எந்த பக்கம் இருந்தாலும் பரவாயில்ல, இடம் மட்டும் ஒரு 1000 சதுரடி கிட்டத்தட்ட காய வைக்கிறதுக்கு உண்டான இடம் வேணும். முக்கியமானது சுகாதாரமான முறைப்படி தயார் பண்ணணுங்கிற இருக்கிறதுனால தூசிகள் அதிகம் வராமல் ஒரு காய போடுறதுக்கு உண்டான இடம் இருந்தால் தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் வந்து எல்லா விதமான உதவிகளும் செஞ்சு நாங்களே வாங்கிக்கிறோம். அதுக்கு உண்டான ஏற்பாடுகள் நாங்கள் பண்ணி தரலாம். நீங்கள் எப்போ வேணாலும் தொடர்பு பண்ணலாம். இந்த வாட்ஸ்அப் நம்பர் கீழே கொடுத்துருக்கோம். நீங்கள் சொன்னீங்கன்னா நேரடியாக வந்து பார்த்து உங்களுக்கு என்னென்ன ஏற்பாடுகள் பண்ண முடியும், என்னென்ன பொருள் நீங்கள் தயார் பண்ண முடியுங்கிறத நீங்கள் தெரிவு பண்ணிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி பண்ணிட்டோம்னா நம்மளுடைய மார்க்கெட்டிங் இன்னும் கொஞ்சம் விரிவுபடுத்தலாம். நிறைய ஃபாரின் ஆர்டர்ஸ் நிறைய வந்துக்கிட்டு இருக்குது. அந்த ஃபாரின் ஆர்டர்ஸுக்கு எல்லோரும் நீங்கள் ஒத்து வச்சிங்கன்னா இன்னும் ரொம்ப மேற்கொண்டு வசதியாக இருக்கும். நன்றி.